இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே பாடகர்களின் பாடகர் குழுவினரின் பாதுகாவலி புனித செசிலியாவின் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். நம்முடைய பங்கிலுள்ள, நம்முடைய ஊரிலுள்ள அனைத்து பாடகர்களுக்கும் பாடகர் குழுவினருக்கும் புனித செசிலியம்மாவினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy feast. தொடர்ந்து புனித செசிலியம்மாவினுடைய பரிந்துரையால், பாதுகாவலால் இன்னும் பல பாடல்களை இறைவனுக்கு பாடி ஒவ்வொரு நாளும் வழிபாட்டை அர்த்தமுள்ள வழிபாடாக கொண்டாட முயற்சி செய்வோம். அன்பு மக்களே, புனித செசிலியம்மாவினுடைய திருவிழாவை முன்னிட்டு நம்முடைய பங்கிலே பாடல் போட்டி ஒன்று ஏற்பாடு செய்யலாம் என்று நினைத்தேன். அந்த வகையில் மக்கள் அனைவரையும் ஒரே இடத்திலே கூட்டி சேர்த்து அந்த போட்டியை நடத்துவது என்பது சற்று சிரமமான ஒரு செயலாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இணைய வழி பாடல் போட்டியாக அதனை நடத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கிறேன். அந்த வகையில் நம்முடைய பங்கை சார்ந்த அனைவரும் இந்த பாடல் போட்டியிலே பங்கேற்கலாம். மூன்று பிரிவுகளில், மூணு கேட்டகரி என்று சொல்லக்கூடிய மூன்று பிரிவுகளில் அந்த பாடல் போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்கப்படும். ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு பிரிவு, படித்து முடித்த அல்லது இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு, திருமணமாகாத இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு என்று ஒரு பிரிவு. அடுத்ததாக மூன்றாவதாக திருமணம் முடிந்தவர்கள், திருமணம் முடிந்த ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், இவர்களுக்காக ஒரு பிரிவாக மூன்று பிரிவுகளில் பரிசுகள் வழங்கப்படும். ஒவ்வொரு பிரிவிற்கும் மூன்று பரிசுகள் வழங்கப்படும். நீங்கள் கிறிஸ்தவ பாடல்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவ பாடல்கள் அல்லது கிறிஸ்தவ பாடல்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்து பாடலாம். அந்த பாடலை பாடி அதனை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்ப வேண்டும். எனக்கோ அருட்சகோதரிகளுக்கோ நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் அனுப்பி வைப்பதற்கான இறுதி தேதி நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி. நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளாக நீங்கள் உங்களுடைய பாடல்களை அனுப்பி வைக்க வேண்டும். அதற்கு முன்பதாக அனுப்பி வைத்தாலும் கூடுதல் சிறப்பு. அதற்கான மதிப்பீடு எப்படி செய்யப்படும் என்று சொன்னால், நீங்கள் எங்களுக்கு வீடியோவாக பதிவேற்றம் பதிவு செய்து அனுப்பக்கூடிய அந்த பாடல்களை நம்முடைய அந்த யூடியூப் சேனலிலே நாம் பதிவேற்றம் செய்வோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியை நாம் பதிவேற்றம் செய்து அனுப்புகின்றோமே, அந்த யூடியூப் Avarodu என்கின்ற நம்முடைய அந்த யூடியூப் சேனலிலே உங்களுடைய அந்த வீடியோ செய்யப்பட்ட பாடல்கள் பதிவேற்றம் செய்யப்படும். உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்களுக்கும் நீங்கள் அந்த வீடியோவினுடைய லிங்கை, இணைப்பை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இவ்வாறாக பதிவேற்றம் செய்யப்பட்ட அந்த வீடியோவை எத்தனை பேர் பார்க்கிறார்கள் அல்லது எத்தனை பேர் அதனை லைக் செய்கிறார்கள் என்பதனை பொறுத்து உங்களுக்கான அந்த மதிப்பீடானது செய்யப்படும். இப்போ ஒரு ஐநூறு பேர் பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபர்ஸ்டில் வந்துடுவீங்க. உங்கள் லைக்கு கூட பிரச்சனை இல்லை, எத்தனை வியூஸ், எத்தனை பேர் அதிகம் பார்க்கிறார்கள் என்பதை பொறுத்தே உங்களுக்கான அந்த முதல் தர வரிசையானது நிர்ணயம் செய்யப்படும். முதலாவதாக அந்த முதல் மூன்று இடங்களை அந்த வரி அந்த பிரிவிலே அந்த கேட்டகரியிலே முதல் மூன்று இடங்களை பிடிப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். ஏன் பங்கேற்கக்கூடிய அனைவருக்குமே ஆறுதல் பரிசுகள் வழங்கப்படும். முதல் மூன்று இடங்களை பிடிப்பவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்பதனையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சில நேரங்களில் பெரியவங்க படிக்க ஆசை, பாடல் பாட ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வீடியோ எப்படி ரெக்கார்டு பண்ணணும், எப்படி பதிவு செய்யணும் என்கின்ற விவரங்கள் தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களிடம், இப்பொழுது சிறுவர்கள் சிறுமிகள் கூட மொபைலிலே நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை உதவிக்காக அழைத்து அவர்கள் மூலமாக அந்த பாடலை பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து இறைவனுடைய புகழை பாடுவோம். இறைவனுடைய ஆட்சி இம்மண்ணில் மலர உழைப்போம். இந்த போட்டியை குறித்த கூடுதல் விவரங்கள் ஞாயிறு திருப்பலிகளின் போதும் ஒவ்வொரு பங்கிலும் நான் அறிவிப்பேன்.